மகாபெரியவாச்சரணம். நம் உடலில் அஷ்டலக்ஷ்மிகள் வாசம் செய்கிறார்கள் என்று சொல்வதுண்டு. ஆனால் இது எப்படி நம்ம நம்புறது? சில விஷயங்களை செய்யும் பொழுது நம்மை அறியாமலேயே சில வாக்கியங்களை, சில சொற்றொடர்களை நாம் உபயோகப்படுத்துவதுண்டு. அதை வைத்து நாம் தெரிந்து கொள்ளலாம், இதற்காகத்தான் இந்த வாக்கியங்களை நாம் சொல்லிக்கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பாதத்திலிருந்து ஆரம்பிக்கலாங்க. நம்ம பாதங்களில் வசிக்கக்கூடிய லக்ஷ்மி ஆதிலக்ஷ்மி. சாதாரணமாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, நம்முடைய பாதம் பிறர் மீது தெரியாமல் பட்டுவிட்டால் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, சிவசிவா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம தெரியல அப்படின்னா அவங்க பாதத்தையாவது தொட்டு நம்ம நமஸ்காரம் பண்ணுறோம் இல்லையா? ஏன் அப்படின்னா இது தெரியாமல் செஞ்சுட்டோம் அப்படின்னு. அப்படி செய்யும் பொழுது இந்த சிவசிவா அப்படின்னு அந்த வார்த்தையும் நம்ம சேர்த்துக்கலாம் இல்லையா? இந்த செயலை செய்வதால் ஆதிலக்ஷ்மி மகிழ்ந்து விடுவாளாம். அப்படி இல்லை என்றால் அந்த ஆதிலக்ஷ்மி நம்மை விட்டு விலகி விடுவாள் அப்படின்னு சொல்றாங்க. ஆக இப்பெல்லாம் நம்ம என்ன பண்ற பழக்கம் வந்துருச்சு, இது எல்லாம் போயிடுச்சு, சாரி அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தையில முடிச்சுட்டு வந்துடுறோம். ஆக எந்த பழக்கங்களை நமக்கு முன்னோர்கள் கற்றுக் கொடுத்தார்களோ அவைகளுக்கு அங்கே அர்த்தமே இல்லாமல் போய்விட்டதாக நாம் நினைத்து கொண்டு அவைகளை நாம் விட்டுவிட்டு எங்கோ சென்று கொண்டு இருக்கிறோம். சரியா? அப்ப இப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இனிமே யார் மேலேயாச்சும் நம்ம பாதம் தெரியாம பட்டுச்சு அப்படின்னா அவங்கள வணங்கி நம்ம வந்து சிவசிவா அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். சரியா? அடுத்தது நம்முடைய முழங்கால் பகுதி. அங்க இருக்கக்கூடியவள் தான் கஜலட்சுமி. இப்போ என்ன பண்றோம் அப்படின்னா, புஸ்தகம் படிக்கிறோங்க. புஸ்தகம் வாசிக்கிறதுங்கிறது ரொம்ப குறைவா போயிடுச்சு. ஏன் அப்படின்னா நிறைய மொபைல்லே பார்க்க ஆரம்பிச்சிட்டோமா, அப்போ புஸ்தகம் அப்படிங்கிறதே குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் அந்த புஸ்தகம் வாசிக்கும் பொழுது காலை நீட்டியபடி வாசிப்பது கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நெல்லை நம்ம காலால் மிதிக்கக்கூடாது, அரிசியை நம்ம காலால் மிதிக்கக்கூடாது அப்படிங்கிற பழக்கம் நம்மக்கிட்ட ரொம்ப காலமாக இருக்குங்க. அப்போ இது எல்லாம் செய்யாமல் இருக்கணும். செய்யாமல் இருந்தால் கஜலட்சுமி நம்மை விட்டு விலக மாட்டாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இடுப்புக்கு கீழ்ப்பகுதியில் தாங்க வீரியலக்ஷ்மி அப்படின்னு சொல்லக்கூடியவள் இருக்கிறார். இப்போ என்ன ஆகுது, இந்த வீரியலக்ஷ்மி அப்படிங்கிற வந்து பிறரை நம்ம வந்து நிந்திக்கிறது அதிகங்க. அதாவது அவங்களுக்கு என்ன அந்த இடத்துல நடந்துச்சுன்னு தெரியாமையே நாம் வந்து ஒரு தலைபட்சமாக முடிவெடுத்து அவர்களை நாம் வந்து இது போல இருக்கலாமா செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிந்திக்கிறோம் இல்லையா? அப்போ நிந்திப்பதன் மூலமாக நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு ஒரு சாபம் கிடைக்கும். சாபம் வந்து அப்படின்னு வாயால் சொல்லலைன்னாலும் மனது அங்கே வலிக்கும் இல்லையா? உண்மையில் நடக்காத விஷயத்திற்காக நம்மை நிந்திக்கிறார்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனது வலிக்குமே, அப்பொழுதே அந்த சாபம் நம்மை தொற்றி கொண்டு விடும். அப்போ அவங்க கிட்ட இருந்து இந்த வீரியலட்சுமி விலகி விடுவாள்.
அடுத்தது நம்ம வயிற்று பகுதியில் இருக்கக்கூடியவள் தாங்க தானிய லக்ஷ்மி. இங்கே தாங்க ரொம்ப உஷாராக ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். இப்போ யாருக்காச்சும் உணவு வேணும்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மோசமான பழக்கம் என்ன அப்படின்னா, எச்சில் உணவு, ஊசி போன உணவு, இது நல்லால அது நல்லால அப்படின்னு சொல்லிட்டு இவைகளை வந்து ஏழைகளுக்கு இல்லை பிறருக்கும் நம்ம கொடுக்குறோம். என்ன அப்படின்னா இது வந்து நம்ம சாப்பிட மாட்டோம், இது அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி நம்ம கொடுக்குறோம். அவங்களுக்கு இது சரியாக போயிடும் அப்படின்னு அவர்களுக்கும் நல்ல உணவாக கொடுக்கலாம் இல்லையா? ஏன் அப்படின்னா அனைவருக்குள்ளும் அந்த பிரம்மம் தானே இருக்கிறது. பார்க்கின்ற உயிர்களில் எல்லாம் அந்த பிரம்மம் தானே. அதனால் தானே வள்ளலார் சொன்னார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு. அப்படி இருக்கக்கூடிய அந்த பிரம்மம் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த சரீரத்திற்கும் நாம் நல்ல உணவுகளைத்தானே கொடுக்க வேண்டும், தூய பொருட்களைத்தானே கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும் பொழுதுதான் அங்கே இருக்கக்கூடிய தானிய லக்ஷ்மி மிகவும் சந்தோஷப்படுவாள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம், இந்த தொடை பகுதி சொல்லும் பொழுது இடது தொடை வலது தொடை அப்படின்னு ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. இடது தொடையில் வசிக்கக்கூடியவள் விஜயலட்சுமி. இந்த இடது தொடை யாருக்குங்க எப்பவும் சொந்தம் அப்படின்னா மனைவிக்கு தாங்க சொந்தம். அதனால தான் மனைவியை விடுத்து பிறன்மனை நோக்க கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப மனைவியை உட்கார வைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா இடது தொடை. அடுத்ததாக வலது தொடைங்க. இப்போ நம்ம பார்த்துருப்போம், கன்னிகாதானம் செய்யும் பொழுது பெற்றோர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா பெண்ணை தன்னுடைய வலது தொடையில் தான் அமர வைக்க வேண்டும், சரியா? அப்படி இல்லாம இடது தொடையிலோ இல்லை ரெண்டு தொடைக்கு நடுவுலையோ உட்கார வச்சோம் அப்படின்னா இந்த சந்தான லக்ஷ்மி விலகி விடுவாள். ஏன் அப்படின்னா வலது தொடையில சந்தான லக்ஷ்மி இருக்கிறார். அடுத்ததாக முக்கியமானது நெஞ்சு பகுதியில் வசிப்பவள் தைரிய லக்ஷ்மி. ஆக நெஞ்சிலே நஞ்சை வைத்து பிறரை குறை கூடக்கூடாது, மற்றவர்களுடைய குடும்பத்தை கெடுக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதற்காகத்தான் அபிராமி அந்தாதி சொல்லும் பொழுது என்னெல்லாம் சொல்லி கேட்பாங்க, மனத்தில் வந்து எந்த ஒரு கள்ளமும் இல்லாதவரோடு நட்பு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பதினாறு செல்வங்கள் சொல்லும் பொழுது அதையும் சேர்த்து சொல்லுவார்கள். ஆக அப்படி இருக்கக்கூடியவள் தானே இவள் தைரிய லக்ஷ்மி. ஆக அவள் நம்முடன் இருக்க வேண்டும் என்றால் அந்த பண்பு நமக்கு இருக்க வேண்டும். அடுத்தது வித்யாலட்சுமி, நமது கழுத்து பகுதியில் வசிப்பவள் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால தான் கழுத்துல வந்து ஒரு ருத்ராட்சம் போடுறாங்க. அடுத்தது பூணூல் போடுறது, நாம தாலி அணியிறது, இது எல்லாமே வந்து அதற்காகத்தான். ஒரு துளசி மாலையாவது போட்டுக்கிறாங்க இல்லையா? அப்ப அவர்களிடம் இருந்து அவள் விலகாமல் இருப்பாள். அடுத்தது நெற்றியின் மத்திய பகுதிங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான பகுதி. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இந்த காலகட்டத்துல இந்த பகுதியை வந்து யாருமே உபயோகப்படுத்தாமல் அப்படியே எதுவுமே செய்யாமல் அந்த இடத்துல எந்த ஒரு குங்குமமும் வைக்காமல் வைக்கக்கூடிய இடமா வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல தான் நாங்கள் சௌபாகிய லக்ஷ்மி இருக்கா. அப்போ அவளுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அங்கே இருக்கக்கூடிய அந்த லக்ஷ்மிக்கு எவ்வளவு அமோகமாக அந்த இடத்த நாம் வச்சுருக்கணும் இல்லையா? அழகாக குங்குமம் வைக்க வேண்டும், சிந்தூரம் சொல்லக்கூடிய அதை எடுத்து நெற்றி திலகத்தில் வைக்க வேண்டும். இதெல்லாம் நம்ம செய்யணும் இல்லையா? அப்போ இதை பூரா நம்ம செய்யாமல் அந்த இடத்துல எதுவுமே வைக்கிறதே கிடையாதுங்க. கேட்டோம் அப்படின்னா அது ஒரு ஸ்டைல் அப்படின்னு சொல்லிடுறோம். குங்குமம் வைப்பது அப்படிங்கிறது வந்து அப்படி மறந்தே போன விஷயமாக மாறிவிட்டது. அப்படியே வைக்கிறதா இருந்தாலும் ஸ்டிக்கர் தாங்க வைக்கிறாங்க. அப்போ குங்குமமும் வைக்கிறது கிடையாது, விபூதியும் வைக்கிறது கிடையாது, நாமமும் போடுறது கிடையாது. இப்படிலாம் இருந்தால் அந்த லக்ஷ்மி எப்படிங்க நம்மக்கிட்ட இருப்பா? ஆக இதை அனைத்தையும் நாம் சரியாக செய்தால் அத்தனை லக்ஷ்மிகளும் நம்முடன் தான் இருப்பாள். நம்மிடம் இருந்து கொண்டே நம்மை ஆசீர்வதிப்பாள். நமக்கு அத்தனை சகல சௌபாகியங்களையும் கொடுப்பாள். மகாபெரியவா சரணம்.